யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2025க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி புதன். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த 2025 என்னென்ன மாதிரியான பலன்களை அனுபவிக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இந்த 2025 4 கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. ரொம்ப முக்கியமான பெயர்ச்சிகள் எல்லாமே ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி. நான்குமே ஒரே வருஷத்தில் வருது அப்படின்றதுனால பல மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். அதாவது பல விஷயத்துக்காக நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம், அது கிடைக்கவே இல்லை அப்படின்னு ஒரு 2-3 வருஷமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பொருள் நமக்கு கண்டிப்பாக வாங்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். வீடு வாங்குறதா இருக்கட்டும், திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடைப்பட்டிருக்கு, அதை நடத்துறதுக்கான சூழ்நிலை கண்டிப்பான முறையில் இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வழி கண்டிப்பான முறையில் கிடைக்கும். கடன் அடைக்கணும் அப்படின்றதுக்காகவே ரொம்ப துரிதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்க நபர்களுக்கு வேலை தோய்வு ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது உங்களோட பிறப்பு கட்டத்தில் உட்காந்துருக்க கிரகங்கள் மேலே இந்த கோச்சார கிரகங்களோட பார்வை படுறது, அப்படி தான் உங்களுக்கு பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். மேக்சிமம் இந்த 4 கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து உட்கார்றதுனால ஆல்ரெடி ஒரு பிரச்சனையில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த கிரகங்கள் மாறும்பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது ஒரு கிரகம் ஆக்டிவ் ஆனாலே போதுமானது, வாழ்க்கை வளமாக போகிறதுக்கு பல நன்மைகள் உண்டு. இப்போ நம்ம பெண்களுக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாக இருப்பாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா, ரொம்ப மெச்சூரிட்டியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்கள் நிறைய பார்த்துருப்பாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி, அதாவது பெண்டாகி பெண்டாகி ஒரு சர்டன் டைமுக்கு அப்புறமா அப்படியே உடஞ்சிரும்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த எண்டு வரைக்கும் பெண்டாகக்கூடிய ஒரு நபர்கள். அவ்வளவு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, பொறுப்பு அப்படின்றது அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருப்பாங்க. குடும்ப பாரத்தை அவங்க தலையில் போட்டு சுமக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. கூட்டு குடும்ப விரும்பிகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து வீடு கலகலன்னு இருக்கிறத தான் விரும்புவாங்களே தவிர ரொம்ப லோன்லியாக இருக்கிறது விரும்பவே மாட்டாங்க. இவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நல்ல மேட்சாக வரணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு கண்டிப்பான முறையில் இருக்கும். ஏன்னா இவங்க கொஞ்சம் காமெடி சென்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். இப்படிப்பட்ட நபர்களுக்கு மூடியாக ஒரு பர்சன் கிடச்சிட்டா அவங்க வாழ்க்கை அப்படியே டவுன் ஆயிரும். அப்படி கிடைச்ச நபர்கள் மட்டும்தான் இப்போ வந்து வாழ்க்கையில் பெரும் பகுதியை வந்து ரொம்ப சோகத்திலேயே கழிச்சிக்கிட்டு இருக்க நபர்களாக இருப்பாங்க. திருமணமான பெண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாற்றங்கள், அதாவது இந்த கிரகங்கள் மாற மாற மூடியாக இருக்கிறவங்க கூட, அதாவது ரொம்ப சோகமாகவே மூஞ்சியை வச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் மாறத்துக்கான சூழ்நிலை நிச்சயமாக உண்டு. அதனால் போனது எல்லாத்தையும் நினச்சி ரொம்ப கவலையெல்லாம் பட வேண்டாம். இனி வரக்கூடியது நல்லதாக வரும் அப்படின்றத முழுசாக நம்பினாவே போதுமானது.
அடுத்ததாக நமக்கு வந்து வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம்ன்றது அடிக்கடி வந்து வந்து போகும். வந்து வந்து போகுதுன்னாக்கா ஒரே மாதிரி ஈவனாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் தான் பிரச்சனையே. ஒரு 2 மாதம் ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கும், அடுத்த மாதம் டக்குன்னு ஒரு பிரேக் ஒன்று எடுக்கும். ஒரு ப்ராஜெக்ட் மாறிச்சுனாவே நமக்கு பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு பாராட்டு நல்லா வாங்குறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராட்டு வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், டப்புன்னு ட்ராப் ஆகி நமக்கு ஒரு தேவையில்லாத கான்வர்சேஷனில் மாட்டிப்போம். இதில் பிரச்சனை என்னென்னா, புதன் நீசமாக இருந்து பிறந்தவங்க இல்லை அஸ்தங்கமாக இருந்து பிறந்தவங்க பேசி பேசியே பிரச்சனையில் சிக்கிப்பாங்க. நம்ம பேசாமல் இருந்திருந்தாலே பரவாயில்ல, ஏதாவது ஒன்று தன்னால் நடந்திருக்கும், தேவையில்லாத வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை தான் அதிகமாக பார்த்துருப்பீங்க. ஸோ பேச்சில் ரொம்ப சுதாரிப்பு தேவை. எந்த கிண்டல் கிறுக்குகள் இல்லாமல், யாரையும் வெறுப்பேற்றாமல் நாசூக்காக நகர்ந்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வாழ்க்கை ரொம்ப நல்லா வரத்துக்கான சூழ்நிலைகள் இருக்குது. வீடு வாசல் வாங்குறது, திருமண தடை வந்து சிக்கலெல்லாம் தீர்ந்து நல்லபடியாக கல்யாணம் ஆகிறதுக்கான சூழ்நிலை உண்டு. சம்பளம் வந்து குறைபாடோடு இருக்க நபர்களுக்கு நல்ல சம்பளம், நல்ல வேலை வரத்துக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. திருமணமான பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கூடவே இந்த மாமியார் மாமனாரோட பிரச்சனைகள் இருக்குது, எதுக்கு எடுத்தாலும் நம்மகிட்ட சண்டைக்கு வராங்க, நாத்தனாருடைய பிரச்சனைகள் இருக்குது, சொந்த அம்மாவே நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எப்பயுமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த கிரக பயிற்சிகள்லாம் நடந்ததுக்கப்புறமா பல நல்ல மாற்றங்கள் வரும். உங்களுக்கு யாரோட சப்போர்ட்டுமே தேவையில்லை, நீங்களே ஒரு பெரிய தூண் தான். அதனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு திறமை உங்ககிட்ட இருக்குது. அடுத்து நம்ம ஆண்களுக்கான பலன்கள் பார்த்துடலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியான ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. எல்லா விஷயம் இவங்களுக்கு தெரியும் அப்படின்றது இவங்க நம்புகிறாங்க. இவங்களுக்கு தெரியாத விஷயங்களும் இருக்குது அப்படின்றத நம்ம எடுத்து சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். விளையாட்டு புத்தின்றது ரொம்ப ஜாஸ்தி. இவங்களோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வேலையே ஒரு விளையாட்டோடு சம்மந்தப்பட்ட ஒரு வேலையாக தான் இருக்கும். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு வண்டி ஓட்டுறவங்களா இருந்தாங்கன்னா சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி ஓட்டுவாங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் போட்டிகள், பொறாமைகள் நிறைந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக போய்கிட்டே இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் விளையாடுறது, டென்னிஸ் விளையாடுறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விளையாட்டு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் கையில் எடுத்துக்குவாங்க. அட்லீஸ்ட் மொபைலையாவது நான் கேம் ஆடியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிக்கிட்டே இருக்கிறவங்க அந்த நுட்பமான அறிவு சிலது நிறையவே இருக்கும். அதில் வந்து ஆராய்ச்சி புத்தியும் ஜாஸ்தியாக இருக்கும். அதை வந்து நல்லத்தனமாக யூஸ் பண்ணாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் ரொம்ப வளமாக வர முடியும். ஏன்னா புதனுடைய நட்சத்திரம் அப்படின்னும் போது இமேஜினேஷன் பவர் ஜாஸ்தியாக இருக்கும். நல்ல அறிவாற்றல் வச்சு இவங்க வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு உண்டான ஒரு முயற்சியை எடுத்தாங்கன்னா நல்ல லெவலில் அவங்க போகிறதுக்கான வாய்ப்பும் கண்டிப்பான முறையில் இருக்குது. திருமணம் ஆனவங்களுக்கு இது ஒரு நல்ல காலத்தில் இருப்பாங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வயசுலேயே சுக்கிரதசை ஆரம்பிச்சிடுது. இவங்களுக்கு 15 வயசில் சுக்கிரதசை ஆரம்பிச்சிடுறதுனால இளம் வயசுலேயே வேலைக்கு போகிறது, அவங்களுக்கு வந்து அரசு தொடர்பு கிடைக்கிறது, படித்து முடித்த உடனேயே டக்கு டக்குன்னு வேலை கிடைச்சிட்ட அதிர்ஷ்டம் அப்படின்றது இவங்களுக்கு கிடைக்கும். அவங்க வந்து எந்த வேலைக்கு போகிறாங்க அப்படின்றத பற்றிலாம் ஒரு பிரச்சனை கிடையாது. ஏதாவது ஒரு தொழிலாகவும் இருக்கலாம், இல்லைனாக்கா ஒரு வேலைக்கு போய் சேர்ந்தும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவங்க சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க இருப்பாங்க. குடும்பத்துக்கு குடும்பத்தோட பொறுப்பு அப்படின்றது இவங்க தலையில் இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இவங்களை நம்பி எந்த விஷயத்தை வேணாலும் செய்ய முடியும். ஏன்னா இவங்களால சாதனைகளை புரியக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. ஏழ்மை நிலவரத்தில் இருந்தாலும் இவங்களுடைய பொறுப்புகள்லேருந்து இவங்க நகர மாட்டாங்க. என்ன மேலே வந்தாலும் அவங்களுடைய பொறுப்புலேருந்து அவங்க நகரவே மாட்டாங்க. பொறுப்புணர்ச்சி மிகுந்தவங்க, வாக்குவாதம் செய்ய தவறவே மாட்டாங்க. இவங்கக்கிட்ட ஒரு சின்ன டிபேட்டுன்னு போயிட்டீங்கன்னா பேசியே கொள்ளுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்தளவுக்கு பேசி கொள்கிறவங்க. இவங்கக்கிட்ட நண்பர்கள் உஷாராக இருப்பாங்க. ஏன்னா இவங்கக்கிட்ட வந்து பேசுனா இவங்க க்ளோஸ் பண்ணவே மாட்டாங்க அப்படிங்கிறதுனால சட்டுப்புட்டுன்னு பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டு நாங்கள் ஓகேங்க நீங்கள் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா விலகி போனால் தான் உண்டு. இல்லைன்னாக்கா இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை உடச்சிப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு இவங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டு, செல்ஃப் கான்ஃபிடென்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அறிவுரைகள் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அப்படியே அறிவுரைகள் சிலர்கிட்ட கேட்டுக்கிறாங்கன்னா அவங்க அவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களாக இருப்பாங்க. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுப்பாங்க. மற்றபடி அறிவுரைகள்லாம் இவங்க மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு சின்ன கர்வம் அப்படின்றது எப்பயுமே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். கடைசி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுதும் முதல் நட்சத்திரம்னு சொல்லும் பொழுதும் ஒரு கர்வம் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். அது வந்து பார்த்திங்கன்னா தனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரியான ஒரு நினப்பில் இருப்பாங்க. அது வந்து கர்வத்தை குறைச்சிக்கிட்டு பணிவு அப்படின்ற விஷயத்த கையில் எடுத்துக்கிட்டாங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதில் ரொம்ப முக்கியம் நம்மளுடைய கோச்சாரத்தில் வரக்கூடிய சனி வேறு வந்து நமக்கு ஏழரை சனியாக உட்கார்றாரு, ஜென்ம சனியாக உட்கார்றாரு. அப்போ என்ன பண்ணணும்னா ரொம்ப பொலைட்டாக பேச வேண்டியது ரொம்ப முக்கியம். திரும்பவும் அதே தான் சொல்கிறேன், யார்கிட்டையும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. உங்களால் முடிஞ்சால் இனாமாக பணத்தை கொடுங்க, நான் முன்னாடி இருந்து வாங்கி கொடுக்குறேன்ட்டு யாருக்கும் வாங்கி கொடுக்காதீங்க. அது சிக்கல்களில் மாட்டிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுத்துரும். வீடு கட்டுறது, திருமணம் சார்ந்த விஷயங்கள், வீடு மராமத்து பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள், நகை நட்டு வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கோங்க. ஏழரை சனியில் பண செலவுகள் வந்து சுப செலவாக மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான பிரச்சனைகள் எதுவும் வராமல் அந்த காசு நமக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் உண்டாகும். மாணவர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் அதாவது வந்து பார்த்திங்கன்னா புதன் தசையில் பிறக்கிறோம். புதன் தசையில் பிறந்தால் ஒரு 7 வயசு வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கேது தசை வந்துடுது. ஒரு 15 வயசுக்குள்ளே இந்த தசைகள் ரெண்டும் முடிஞ்சிருது. சுக்கிர தசை ஆரம்பிச்சிருது. சுக்கிர தசை ஒரு 26 வயசு வரைக்கும் நமக்கு வந்து அதுவே தான் போய்கிட்டு இருக்கும். அந்த 26 வயசு வரைக்கும் சுக்கிர தசை போகிற காரணத்தினால இளம் வயதில் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாத்தையுமே சரிவர செய்வாங்க. சிலருக்கு காதல் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே சமயத்தில் சம்பாத்தியம் செய்யக்கூடிய சூழ்நிலை சீக்கிரமாக வரும். படித்து முடித்தவுடனே வேலை கிடைக்கிறதுக்காக இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. தொழில் சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்களுக்கு உடனே தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பும் கண்டிப்பான முறையில் இருக்குது. இவங்களுக்கு விளையாட்டு புத்தி ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரதசை இளம் வயதில் வர்றதுனால லக்ஸுரியாக இருக்கிறது, ஆடம்பரமான விஷயங்கள் மேலே நாட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு எங்கேயாவது வெளியே போகிறது, சுற்றுறது, சுற்றுலா மாதிரியான விஷயங்கள் மேலே நாட்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களோட உட்காந்து பொறுமையாக எடுத்து சொன்னீங்கன்னா புரிஞ்சுப்பாங்க. அந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு 7-8 வருஷம்தான் அவங்க வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்க போகிறோம் அப்படின்றத உணர்த்தினாவே போதுமானது. ஏன்னா இந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சாதனைகள் செய்யறதுக்கான ஆர்வம் ஜாஸ்தியாக வரும். ஸோ எடுத்து சொன்னால் அந்த வயசில் அவங்க புரிஞ்சுப்பாங்க. படிப்பு மேலே ஆர்வம் செலுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வரும். படிப்பு சம்மந்தப்பட்ட போட்டி பொறாமைகளை தூண்டி விட்டுடுங்க. அது தூண்டினா போதும், இவங்களுக்கு வந்து போட்டிகள் ரொம்ப பிடிக்கும். அவங்கள விட நீ நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஆசைகளை தூண்டுங்க. உன்னால் இதெல்லாம் ஆக முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா அவங்க அந்த பெரிய பொசிஷனுக்கு வர்றதுக்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணணுமோ கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு அப்படின்றதும் தாராளமாக கிடைக்கும். லோன் சம்மந்தப்பட்ட விஷயம் ஈஸியாக கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு தங்கு தடை இல்லை. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கணும், உள்ளூர்லேயே நல்ல மதிப்பெண் வாங்கி ஏதாவது ஒரு நல்ல காலேஜில் சேர்க்கணுன்னா சேர்க்கறதுக்கான வாய்ப்புன்றது நிச்சயமாக இருக்குது. இல்லை நான் மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. நீங்கள் அதற்கான முயற்சிகள் சரிவர செய்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஜெகஜோதியாக தெரியுது. அடுத்து கோச்சார பலன்கள். கோச்சாரமில் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து ஜென்ம சனியாக வந்து உட்கார போகிறார். ஜென்ம சனியாக உட்காரும் பொழுது சின்ன சின்ன மன அழுத்தங்கள் வரும். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் வருது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. சனியுடைய தாக்கம் அப்படின்றது இல்லாமல் இருக்காது. அதுவும் வந்து குருவுடைய வீட்டில் சனி உட்கார்ற காரணத்தினால பெரிய அளவு பாதிப்பு கொடுக்காது. அப்படி இருந்தாலும் வேலை சார்ந்த விஷயங்கள் நல்ல மாதிரியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை நல்லபடியாக கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். வேலையில் சின்ன சின்ன மாறுதல்கள் வரப்போகுது அப்படின்றத உறுதியாக நினச்சிக்கோங்க. வேலை செஞ்சுருக்கவங்க டக்குன்னு வேலையை விட்டுறாதீங்க. ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை தேடினீங்கன்னா அதிகபட்சமான மாற்றங்கள் வந்துடும். அதில் வந்து ஒரு ட்ராப் ஆச்சுன்னா கஷ்டத்தில் விழுந்துருவோம். ஸோ வேலையை கையில் இருக்கும் பொழுதே வேலையை தேடிக்கோங்க, விட்டுட்டு தேடாதீங்க. இது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்ததாக ராகுவுடைய பெயர்ச்சி. ராகு வந்து நமக்கு பெயர்ச்சி அடைகிற காரணத்தினால குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவங்களுக்கு உடல் உபாதைகள் வரலாம். உடனே என்னென்னு மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கோங்க. அடுத்து மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. கேதுவுடைய நகர்வுக்கு பிறகு ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக போகிறோன்னா தேவையில்லாமல் நம்ம கை காசு செலவாகிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போய்கிட்டே இருந்து சின்ன சின்ன செலவுகள் பெரிய பெரிய கடன்கள் வர்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் மாறத்துக்கான சுச்சுவேஷன் கண்டிப்பான முறையில் இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ரொம்ப நிதானமாக போகணும். அடுத்தவங்க வண்டியை எடுத்துக்கிட்டு போய் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக பயன்படுத்தாதீங்க. தள்ளி போடுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. வேகத்தடை அப்படின்ற விஷயத்த உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. எதில் போனாலும் ஸ்லோவாக போகணும் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஏழரை சனி, ராகுவும் சனியும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அதுவும் செவ்வாய் வந்து அதுக்கு நடுவில் உங்களோட பிறப்பு கட்டத்தில் இருந்து இருந்ததுன்னா அது கொஞ்சம் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக குருவுடைய பெயர்ச்சி. குருவுடைய பெயர்ச்சின்னு பார்த்திங்கன்னா தைரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு இப்போ வந்து நமக்கு சுகஸ்தானத்தில் வரார். சுகஸ்தானத்தில் குரு வந்தாலே சுகபோகமாக கண்டிப்பாக வாழ வைப்பார். நம்மளுடைய தேவைகள் அத்தனையும் நிறைவேற்றுவார். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் நம்ம வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோம்னா அந்த வேண்டுதல் மறந்துருக்கிறோம்னா அதை ஞாபகப்படுத்தக்கூடிய சூழ்நிலை, ஆன்மீகமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வழிவகைகள் செஞ்சு கொடுப்பாரு.
ஆன்மீக பயணங்கள் செய்ய முடியும். தாயாருடன் நிறைய நெருக்கமான நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக வந்து பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னாலும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் தாயுடன் சேர்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உள்ளூருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குலதெய்வத்தோட அனுகிரகம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே நல்ல நல்ல மாற்றங்கள் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து நட்சத்திர தோஷம். அதாவது ஒரு ஒரு நட்சத்திரமே ஒரு கிரகத்துக்கு தோஷமாக ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதன் வழியில் வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துக்கான தோஷம் செவ்வாய். செவ்வாயுடைய தோஷம் என்னென்ன மாதிரி தாக்கங்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு திருமண தடை கொடுக்கும். பெண்களுக்கு திருமண தடைகள் கொடுக்கும். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்பொழுது சில பிரச்சனைகள் ஆரம்பித்து தடை அப்படின்றத கொடுத்து அது வந்து நான் செவ்வாய் தோஷமாக இருக்கேன் அப்படின்றத காட்ட வைக்கும். ஸோ அதற்கான பரிகாரங்கள் கடைசியாக சொல்கிறேன். அடுத்ததாக தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்யும் பொழுதும் அது சின்ன சின்ன தடைகள் கொடுக்கும். கனரக மிஷின்கள், மோட்டார்கள்லாம் வச்சு நம்ம வந்து வியாபாரம் செய்கிறோம்னா அதில் நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கரண்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வீட்டில் அடிக்கடி வரும். பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் உபாதைகளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரத்த அழுத்தங்கள், அதாவது பிபி லோவாக இருக்கிறது, பிபி ஹையாக இருக்கிறது, நரம்பு பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரியான ஆரோக்கிய குறைபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி சரி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முருகருடைய வழிபாடு பண்ணுங்கள். நான் முருக பக்தர்கள் தான், ஆனால் கூட எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். சிகப்பு கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். பவழம் யூஸ் பண்ணுங்கள். திருமணமான பெண்களாக இருந்தீங்கன்னா தாலிக்கு ரைட் சைடில் பவழம் கோத்துக்கோங்க. நிறைய பேர் ரெண்டு பக்கம் கோத்துக்கிறாங்க. நான் சொல்கிறது பல லாஜிக் அதுக்குள்ளே இருக்கும். ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாலிக்கு பக்கத்தில் பவழம் போடணும், லெஃப்ட் சைடில் முத்து போடணும். இது ரைட் சைடில் போடக்கூடிய பவழம் வந்து கணவன் வந்து நமக்கு அன்யூன்யமாக இருக்கிறதுக்காகவும் கணவனோட பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் அது செய்கிறது. லெஃப்ட் சைடில் போடக்கூடிய அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உறவுகள், அதாவது மாமியார், நாத்தனார், தாய் வழி அந்த மாதிரி பெண்கள் சார்புடைய பிரச்சனைகள் எதுவுமே வராமல் மனமும் நிம்மதியாக இருக்கிறதுக்காக, மனோகாரகம் தான் சந்திரன் அப்படிங்கிறதுனால மன நிம்மதியோடு வாழறதுக்காக போடக்கூடியது தான் இடது பக்கமாக சந்திரன். ஸோ இப்படி பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நெத்திக்கு குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் வைக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஆண்கள் வந்து வைக்க முடியல அப்படின்னீங்கன்னா ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ட்ரை பண்ணுங்கள். கையில் ஒரு சிகப்பு கயிறு கட்டிக்கோங்க. அந்த ஒரு விஷயமே ரொம்ப நல்ல பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு ரெட் கலர் கர்ச்சிஃப் மாதிரி ஒரு கிளாத் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி உங்கள் வாலெட்டில், ஹேண்ட்பேக்கில், பேண்ட் பாக்கெட்டில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது உங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை ஈர்த்து கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் ரெட் கலர் வந்து ட்ரெஸ்ஸில் மிக்ஸ் ஆகிருக்கிற மாதிரியாக எடுங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு சிறப்பான விஷயங்கள் கொடுக்கும். முக்கியமான ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லை ஒரு பெண் பார்க்கறதுக்கோ எதுக்காக போகிறீங்கன்னா ரெட் கலர் கூட இருக்கிற மாதிரி போனீங்கன்னா தடைகள் இல்லாமல் வரதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகருடைய வழிபாடு பண்ணுங்கள். முருகர் கோவிலுக்கு போகிறாலும் போகலாம். அப்படி இல்லைனாக்கா வீட்டில் முருகர் படம் இருக்குன்னா 2 விளக்கு ஏற்றி வைங்க. ரெட் கலர் திரி போட்டு அகல் விளக்கு ஏற்றுங்க. இது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா பவழம் வச்சு மோதிரம் போட்டுக்கோங்க. அது ரொம்ப நல்ல பலன்கள் கண்டிப்பான முறையில் கொடுக்கும்.
அடுத்து தொடர் வழிபாடு. 2025க்கான தொடர் வழிபாடு இதை நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்கு நல்ல விஷயங்கள்லாம் ஈர்த்து கொடுக்கணும் அப்படின்னீங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் கூட ரங்கநாதராக பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக வரத்துக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். தடைகள் நிவர்த்தி செய்யப்படும். ரங்கநாதர்னா பக்கத்துலேயே மகாலட்சுமி தாயார் உட்காந்துருப்பாங்க. ஸோ இந்த வழிபாடு வந்து நம்ம தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் வாழ்க்கையோட சிறப்பு யாராலையும் தடுக்கவே முடியாது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேவதி நட்சத்திரத்துக்கான பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.